அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ஷேர் டு ஏர்னில் ஒரே ஒரு வீடியோ தான் போட்டிருந்தோம், ஓகேவா? ஏன்னா வந்து சில இதெல்லாம் ரீப்ளை பண்ணாமல் இருந்தாங்க எனக்கு, அதனால் வந்து ஒரு வீடியோ போட்டு நான் நிப்பாட்டிட்டேன். ஆனால் இதில் வந்து விட்ரா வந்துட்டு இருக்குங்க. சில இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேருக்கு நம்ம வந்து பேமெண்ட் பண்ணால் உடனடியாக பேமெண்ட் ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணுங்கள். லேட்டாக அட்டாச் பண்ணால் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டமாக வைக்கல. ஸோ மேனுவலாக தான் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? பெண்டிங் வரும், அதை ரொம்ப லேட் பண்ணுறாங்க. கொஞ்சம் லேட் பண்ணால் நமக்கும் வந்து வெக்ஸ் ஆகிடுது. அதே மாதிரி வீடியோ ப்ளே ஆகாமல் இருந்தது. சண்டே ஆனால் வீடியோ ப்ளே ஆகலைங்க. அதாவது திங்கள் முதல் சனி வரை மட்டும்தான் ஒர்க்கிங், மற்ற நாள்லாம் வந்து ஒர்க்கு கிடையாது. அதாவது சண்டே மட்டும் ஒர்க்கு கிடையாது, சரிங்களா? ஸோ மற்றபடி எல்லாமே அப்டேட்லாம் இங்கே பாருங்கள். டிஸ்கஷன் குரூப்பு, டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கஸ் குரூப் இருக்குது. இது வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் அப்டேட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி விட்ராலாம் நான் பண்ணிட்டேங்க. விட்ரா 510 ரூபா பண்ணாங்க. அதெல்லாம் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு, பக்கா வந்துச்சு. ஆனால் பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து தான் வந்துச்சு. இது எத்தனை நாளைக்கு வந்து என்ன ஆகும்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஆடு பார்க்காதவங்களாம் ஆடு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லி ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ண முடியுது இல்லையா? 3 ரூபா ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி நீங்கள் 3 ரூபா ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ டோட்டலாக வந்து நம்மளோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர்லேயே வந்து 144 பேர் இருக்கீங்க. நிறைய பேர் இதை மிஸ் பண்ணிங்களான்னு தெரியல. இங்கே ஆட் வியூ இங்கே வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஆட் வியூ கொடுத்து நீங்கள் ஆடு பார்க்கலாம், ஓகேங்களா? சென்ட்ரா பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? ஆட் வியூ கொடுத்து நீங்கள் வந்து ஆடை வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இங்கே பாருங்க, நீங்கள் எடுத்த பேக்கேஜ்லாம் இங்கே காட்டிகிட்டு இருக்கோம், சரிங்களா? நான் 2 பேக்கேஜ் எடுத்திருக்கேன். இந்த 2 பேக்கேஜ் இங்கே வந்து பாருங்க காட்டிகிட்டு இருக்கு. ஸோ 500 ரூபா பேக்கேஜ் நான் எடுத்தேங்க, ஓகேவா? நீங்களும் 500 ரூபா பண்ண வேணாம், அது கம்மியாகவே பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க தயார். ஆன்லைன் பிஸ்னஸ்னால் ரிஸ்க் அதிகமாக எடுப்போம். அதனால் அதிகமாக ரிஸ்க் 500 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போகும்னு சொல்லி பண்ணிட்டேன். ஸோ நம்ம பாருங்க, இந்த கெட் ரிவார்டு கிளிக் பண்ணாவே போதும், நமக்கு வந்து வீடியோ ப்ளே ஆகும். ஸோ அதாவது கெட் ரிவார்டு கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்களா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே ஆக்டிவ் வந்து பார்த்தீங்களா, ஃபுல்லாக நம்ம வந்து வீடியோ பார்த்தா ஆக்டிவ்னு சொல்லி வந்துடும். 35 ரூபா ஆட் ஆகும். ஸோ டெய்லி ஆடை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணால் இங்கே பாருங்க, நிறைய பேர் இந்த பேஜுக்கு வந்து அப்படியே நின்றுடுறீங்க. இங்கே பாருங்க, வாட்ச் ஆடுன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து கிளிக் பண்ணால் தான் நமக்கு வந்து கிளைம் ஆகும். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன், ஒரு 5 செகண்ட் டைம் ஓடுதா? அந்த டைம் ஓடி முடிச்ச உடனே இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஓடி முடிச்சு வெடின்னு சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? கிளைம் ஆடுன்னு சொல்லி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு ஆட் ஆகும். இந்த மாதிரி மிஸ் வந்துச்சுன்னா நமக்கு ஆட் ஆகிடும். சில பேருக்கு ஆட் ஆகலாம்னு சொல்கிறீங்க, அது கஸ்டமர் மிஸ்டேக் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். நம்மகிட்ட சொன்னால் நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் கரெக்டாக ஆட் ஆகிட்டு இருக்கு எல்லாத்துக்கும். ஏதோ ஒரு சில நேரத்துக்கு இடம் இருக்குது, அவங்க வந்து சொல்லி சரி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம டே வந்து 50 நாளைக்கு தான் நமக்கு இன்கம் தராங்க, சரிங்களா? இந்த பிளானில் நம்ம வந்து 9 நாள் ஆடு பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிளான். ஃப்ரீ பிளானில் இப்போ வந்து கெட் ரிவார்டு கொடுக்குறோம் பாருங்கள். இப்போ நம்ம பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாமா? நம்ம வந்து இப்போது ஸோ நம்ம வந்து ஹோம் பேஜ் போகிறோம் பாருங்கள். ஸோ நம்மளோட இதில் வந்து கரண்ட் பேலன்ஸ் 81 ரூபா இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் இன்னும் ஃப்ரீ பிளானில் இன்னும் ஆட் பார்க்கல, போய் பார்க்குறேன். கரெக்டாக தான் ஆட் ஆகிட்டு இருக்குது. சில பேர் ஆட் ஆகலன்னு சொல்கிறீங்க, சரியாக கவனிக்கலாம்னு தெரியல. ஆட் ஆகிட்டு தான் இருக்குது. கரெக்டாக பாருங்கள். நீங்கள் கரெக்டாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நான் இதில் வந்து ஆடு பார்த்துட்டேன். இப்போ மறுபடியும் நான் போய் பார்த்தா நான் பார்க்க முடியாது. ஸோ இங்கே பாருங்க, ஆக்டிவ்னு சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? மறுபடியும் வந்து டெய்லி வீடியோன்னு சொல்லி வரல. ஸோ இப்போது நான் வந்து பேக் வரேன். ஃப்ரீ பிளானில் போயிட்டு நான் வீடியோ பார்க்கணும்.
ஸோ ஃப்ரீ பிளானில் நான் வீடியோ பார்க்கல. ஓகே, ஃப்ரீ பிளானில் 3 ரூபா கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாளைக்கு வந்து நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ கெட் ரிவார்ட் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கெட் ரிவார்டில் போனால் அங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம டெய்லி ஆடுன்னு சொல்லி கிளிக் பண்ணுறோம். இங்கே வந்து வாட்ச் ஆடுன்னு சொல்லி கிளிக் பண்ணணும் அது மேலே, சரிங்களா? சில பேர் கிளிக் ஆக மாட்டேங்கிறீங்க, அது க்ரோம் ப்ரௌசர் அப்டேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் தான் கரெக்டாக வரும். ஸோ இங்கே பாருங்க, வெடின்னு வந்துச்சா கிளைம் ஆடுன்னு சொல்லி கொடுத்துருவோம். ஸோ எவ்வளோ இருந்துச்சு நம்மளோட பேலன்ஸு? 81 ரூபா இருந்தது இல்லையா? இங்கே ஓகேன்னு கொடுத்துருங்க. ஓகேன்னு கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஹோம் பேஜ் வருவோம். ஹோம் பேஜ் வரும் பாருங்கள். 81 ரூபா பார்த்தோமா, இப்போ பாருங்க 84 ரூபா ஆட் ஆயிடுச்சா? கரெக்டாக தான் ஆட் ஆகிட்டு இருக்கு. விட்ரா கொடுக்குறதும் நீங்கள் எவ்வளோ வந்தால் விட்ரா கொடுத்துக்கலாம் அப்படின்னா மினிமம் வந்து நான் இந்த பிளான் நான் 500 ரூபா வந்துச்சு நான் கொடுத்தேன். அந்த மினிமம் விட்ரா எவ்வளோன்னு சொல்லி பார்த்து நான் சொல்கிறேன். ஸோ எல்லாமே வந்து ஆடு பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோ தெளிவாக சொல்லியிருப்பேன் நான், ஆடு பார்த்துருங்க. ஓகேவா? ஏன்னா இந்த வீடியோ போட்டு நான் நிப்பாட்டிட்டேன். ஏன்னா வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் வரலன்னு சொல்லி நிப்பாட்டிட்டேன். ஒரு இன்னொரு ஐடி போட்டேன், கொஞ்சம் லேட்டாக பேமெண்ட் அப்லோட் பண்ணதால எனக்கு வந்து அந்த ஐடிக்கு வந்து அப்ரூவ் ஆகல. 100 ரூபா தான் போட்டேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 100 ரூபா போட்டு அதுக்கு வந்து அப்ரூவ் ஆகாம போச்சு. ஸோ ஓகே, இந்த ஐடியில் 500 போட்டு உடனே அட்டாச் பண்ணேன், டக்கு டக்குன்னு ஆயிடுச்சு. நம்ம விட்ரா பண்ண போனாலும் பாருங்க, விட்ரா வந்து 150 ரூபா வந்து விட்ரா பண்ணிக்கலாம். இதிலே போட்டிருப்பாங்க, விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணாவே. ஸோ இதிலே பாருங்க, இங்கே போட்டிருப்பாங்க மினிமம் விட்ரா 150 ரூபா தான் பண்ணிக்கலாம். ஸோ 150, 200 இதை கிளிக் பண்ணாவே வரும் அதே ஆட்டோமேட்டிக்காக. இப்போ 150, அடுத்து 300, அடுத்து அதாவது 150 150 மல்டிபிள் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்தால் கொடுத்துக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் நானும் 150 ரூபா வந்தால் நான் கொடுத்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ விட்ராவல் டைமிங் பார்த்துக்கோங்க. டைமிங்கும் காலையில் 10 to 2 தான். ஓகேவா? அதுக்கு மேலே நம்ம விட்ரா பண்ண முடியாது. டெய்லி காலையில் 10 to 2க்குள்ளே விட்ரா பண்ணோம் அப்படின்னா இதுவும் 24 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுவும் வந்து பயன்படுத்தக்கூடிய நபர்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து பிளான் டீட்டெயிலாம் பார்த்துக்கோங்க. ஸோ ஹோம் பேஜுக்குள்ளே போகிற பாருங்க, பிளான் டீட்டெயிலும் வந்து இதுக்குள்ளேயே வந்து இந்த டெலிகிராம் குரூப் இருக்கு இல்லையா, டெலிகிராம் சேனல். ஸோ இதுக்குள்ளே சேனல் நான் கிளிக் பண்ணுறேன், உள்ளுக்குள்ளே போவோம் சேனலுக்குள்ளே. அந்த சேனலுக்குள்ளே எல்லா டீட்டெயிலும் வந்து அவங்க போடுறாங்க, பிளான் டீட்டெயில் எல்லாமே போடுறாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த குரூப்லேயும் விட்ராவல்லாம் நமக்கு போட்டு ஆல் விட்ராவல் கிளைம் சொல்லி போட்டுறாங்க. ரெஸ்பான்ஸும் வந்து இந்த நம்பர், அதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இந்த இதை லோகோ கிளிக் பண்ணி அவங்களுக்கு இது பண்ணிக்கலாம், அவங்க ஆன்சர்ஸும் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ இங்கே லேட் ஆனாலும் இங்கே அப்டேட் பண்ணிடுறாங்க நமக்கு. ஸோ இங்கே பிளான் டீட்டெயில் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ஷேர் டு ஏனோட பேக்கேஜஸ். ஸோ ஃப்ரீ பேக்கேஜில் ஜாயின் பண்ணிங்கன்னா 3 ரூபா டெய்லி கிடைக்கும். 50 டேஸ் வேலிடிட்டி, 150 ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். ஓகே, ஒன் டைம் மட்டும் விட்ரா எடுக்க முடியும், சரிங்களா? 150 ரூபா வந்தால் தான் மினிமம் விட்ராவே, ஒன் டைம் தான் எடுக்க முடியும். 50 நாளைக்கு நீங்கள் 3 ரூபா டெய்லி பார்த்து எடுக்க முடியும். ஸோ அது இல்லாமல் 100 ரூபா பேக்கேஜ் வரீங்க அப்படின்னா டெய்லி 7 ரூபா, சரிங்களா? டெய்லி 7 ரூபா. ஸோ அதுவும் வந்து எல்லா பேக்கேஜும் 50 நாள் வேலிடிட்டி, ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து 350 ரூபா சம்பாதிப்பீங்க. இதில் செல்ஃபாகவே நீங்கள் ஏர்ன், இது வந்து எந்த வித ரெஃபர் பண்ணாமல் செல்ஃபாகவே ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? நான் வந்து 500 ரூபா பேக்கேஜ் எடுத்தேன், டெய்லி 35 ரூபா கிடைக்குது. 50 நாளைக்கு வந்து நம்ம எடுத்துருக்கோம், 1850 ரூபா செல்ஃபாகவே கிடைக்கும் நமக்கு, சரிங்களா? ஓகே, நான் பெரிய பெரிய பேக்கேஜ்லாம் இருக்குது, பெரிய பெரிய பேக்கேஜ் இருக்குன்னா நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா டிஃப்ரெண்ட் பீப்புளாக இருக்கீங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சஜஸ்ட் பண்ணுறது ஓன் ரிஸ்க் எடுத்து வாங்க. ஏன்னா ஆன்லைன் பிஸ்னஸில் ஒவ்வொரு கம்பெனி ரன் பண்ணுறதும் அந்த கம்பெனியோட எம்டி கையில் தான் இருக்குது. நம்ம என்னென்ன பண்ணணும்னு சொல்லி சொல்லிக் கொடுப்போம். நம்ம வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஓகே, பிளான் டீட்டெயில் இதுதாங்க. இதை தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். அது இல்லாமல் 7 லெவல் இன்கம் இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி ஆடு பார்த்தா நமக்கு 10% ஆட் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இன்னும் இது வரைக்கும் ஆட் ஆன மாதிரி தெரியல, பார்ப்போம். ஓகேங்களா, எப்படி ஆட் ஆகும்னு சொல்லிட்டு.
ஸோ ஓகேங்க, நம்ம வந்து பிடிஎஃப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப் பற்றி லாஸ்ட் வீடியோ பார்த்தோம். டெய்லி லெவல் இன்கம் இதுவும் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நம்ம ஆட் ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் டெய்லி யாரும் வீடியோ பார்க்கலாம்னு தெரியல. நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்டு அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் போட்டோம், இதில் டீம் எடுக்க நிப்பாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி. டீம் எடுக்கிறது மட்டும் தான் நிப்பாட்டணும். ஆனால் நம்ம டெய்லி டாஸ்க்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம், வந்துட்டு தான் இருக்குது. ஐயோ, இதுலேயும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கொடுத்தாங்கன்னா சந்தோஷம் தான். கம்பெனி ரன் பண்ணுறது எல்லாமே கம்பெனி கையில் தாங்க இருக்குது. எல்லாமே பார்த்து இது பண்ணிக்கோங்க. நம்ம கைட்லைன்ஸ் பண்ணுவோம், எல்லாமே வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம். ஸோ இதில் 5 லெவல் இன்கம் இருக்குது. அந்த 5 லெவல் இன்கம் தான் நமக்கு வந்து பாருங்கள். டெய்லி நம்ம மெம்பர்ஸ் வந்து ஆட் பார்த்தாங்கன்னா 10%, ஃபஸ்ட் லெவல் உள்ளவங்க ஆட் பார்த்தாங்கன்னா 10%, இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு ஆட் ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஆனால் நமக்கு லெவல் இன்கம் எதுவும் வந்த மாதிரி தெரியல. பட் ஆனால் வந்து நம்ம ட்ரை பண்ணுறோம், ட்ரை பண்ணி நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இது வந்து நீங்கள் யார் பார்க்காம விட்டுருந்தீங்க அப்படின்னா பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கம்மியான பேக்கேஜ் 100 ரூவா 200 ரூவா இந்த மாதிரி போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ நல்லாவே இன்கம் வந்துட்டுருக்கு. நம்மளோட இன்கம் ப்ரூஃபும் ஷேர் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. ஆனால் பர்சனல் அக்கௌண்ட் தான் வருது. ஸோ அந்த வீடியோ எடுத்து நான் அந்த ப்ரூஃபையும் சேர்த்து நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிசினஸ் கான்செப்ட் பற்றி நாங்கள் சொல்லிட்டே இருப்போம். நீங்களும் ஏர்ன் பண்ணலாம். அது இல்லாமல் லோ இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நம்ம சொல்லிட்டே இருப்போம். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.